செப்டம்பர் 22, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காளை சார்பு நோக்குடன் ஐ தங்கம் சோதிக்கிறது. தங்கம் 3686 இல் திறக்கப்பட்டது. MLP 3664 இல் அமைக்கப்பட்டது. KSI மற்றும் KCX இரண்டும் காளை சார்பு சமிக்ஞைகளைக் காட்டுவதால், தங்கம்க்கு மேல் வணிகம் செய்தால், அது முதன்மை மையம் பைவோட் 1 3697 நோக்கி நகர வேண்டும். குறிப்பாக KCL 3685 அருகிலுள்ள தாங்கலை வழங்குகிறது. ஆனால் தங்கம்க்கு கீழே வந்துவிட்டால், இந்த நகர்வு MLP 3664 வரை நீண்டிக்கும். குறிப்பாக தங்கம் ஏற்கனவே பல தொடர்ச்சியான நாட்களாக உயர்ந்து வருகிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.